வணக்கம், Rani cattle farm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து வீடியோ நடுவில் போட முடியல. என்ன காரணம்னா, மாட்டுக்கு தேவையான வைக்கோல் வாங்குறது அந்த ஒரு பிரச்சனையெல்லாம் அப்படியே வைக்க போர் போடுறது, தீவன புல்லு வந்து விதைக்கரணெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னொரு 50 சென்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் தீவன புல்லு போடுறதுக்கு. அந்த வேலையெல்லாம் வந்து வேலை அதிகமாக இருந்தனால போட முடியல. சரிங்களா? இப்போ நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வந்து கேட்ட கொஸ்டின் வந்து, இப்போ கண்ணு போட்ட மாட்டுக்கு தீவனம் எவ்வளோ வைக்கிறது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இது கண்ணு போட்ட மாடும் சரி, இந்த சென மாட்டுக்கான ஒரு விஷயமும் வந்து என்ன அப்படின்னா, கண்ணு போட்ட மாட்டுக்கு குச்சி தீவனம் வைக்கலாமா, இது கோதுமை தவிடு ப்ளஸ் அரிசி தவிடு வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வைக்கலாம். அளவு தான் வேரியேஷனு. சரிங்களா? சின்ன மாடாக இருந்தாலும் சரி, பெரிய மாடாக இருந்தாலும் அதுக்கான அளவு வந்து அரிசி தவிடு 1 கிலோ, சரிங்களா? 1 கிலோ கோதுமை தவிடு 1 கிலோ, குச்சி தீவனங்கள் வந்து எந்த தீவனமாக இருந்தாலும் சரிங்களா, அந்த ஒரு தீவனம் 1 கிலோ, மூணுமே வந்து பிசைஞ்ச மாதிரி நீங்கள் வந்து கொடுங்க. ஒரு 21 நாளைக்கு காலையிலையும் மாலையிலையுமே வந்து இந்த அளவு மட்டுமே கொடுங்க, எக்ஸ்ட்ரா வேண்டாம். ஏன்னா காரணம் அப்படின்னா, அந்த மாடினுடைய உதிரங்கள்லாம் வந்து போகணும். 21 நாள் ஆகிடும். அதனுடைய அனைத்து இதுவுமே வந்து குறையணும். சரிங்களா? அந்த உதிரக்கட்டெல்லாம் வந்து அடிக்கணும்பாங்க. அந்த உதிரம்லாம் கொட்டுண்ட வந்து வந்த பிறகு நம்ம தீவனங்கள் கொடுத்தா தான் ஏறும். அதோட இல்லை, இள மாடாக இருக்குது அப்படின்னா, கண்ணு போட்ட மாடு எல்லா மாட்டுக்குமே வந்து நீர்மடி அதிகமாக வரும். இந்த நீர்மடியை வந்து நம்ம தீவனம் நிறையா கொடுத்தோம் அப்படின்னா வந்து குறையாது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த அளவு தீவனங்களை கொடுங்க. இதுக்கு கம்மியாக கொடுத்தாலுமே அது மாட்டுக்கு பத்தாது. இதுக்கு மேலே கொடுத்தோம் அப்படின்னா வந்து அது செரிமானம் கொடுக்காது, புதுசாக கண்ணு போட்ட மாடு அப்படிங்கனால. காலையிலையும் மாலையிலையுமே இந்த அளவு வந்து கொடுங்க. 3 கிலோ அரிசி தவிடு, கோதுமை தவிடு, பருத்தி கொட்டை முடிஞ்சாலும் கொடுங்க. அப்படி இல்லை பருத்தி கொட்டை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நம்ம அதை விட்டுடுங்க. குச்சி தீவனம் கொடுக்கலாம், இது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறேன். அது கொடுக்கலாம். நீங்கள் வந்து தண்ணியாக ஊற்றி, நீங்கள் தண்ணியாக 2 குடம் 2 பக்கெட்டில் ஊற்றி காட்டினீங்கன்னா தான் வந்து நமக்கு மாட்டுக்கு செரிமானம் கொடுக்காது. அதுக்கு தான் வந்து நம்ம அது கொடுக்கக்கூடாதுன்னு தவிர்க்க சொல்லுவாங்க. நீங்கள் அது வந்து கொடுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த ஒரு முறையை பண்ணுங்க. பால் வந்து அப்போ அந்த டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த ஒரு 21 நாளுக்கு பிறகு என்ன செய்றீங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு அதுக்கு மாட்டுக்கு ஏற்ற மாதிரியான தீவனங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுக்கு பிறகு வந்து பால் கறக்கிறதுக்கான முறையை வந்து பயன்படுத்திங்க. அப்போ தான் மாட்டுக்கு வந்து இந்த செரிமான கோளாறு வராமல் இருக்கும். மடி வீக்கத்துலேருந்து தப்பிக்கலாம். அதோடு இல்லாமல் நீர்மடியிலேருந்து தப்பிக்கலாம். நீங்கள் வந்து தீவனம் கொடுத்துட்டே இருந்தால் நீர்மடி என்ன செய்யணும், பெருத்துக்கிட்டே இருக்கும்.
அதை வந்து நீர்மடி வந்து குறையணும். 21 நாள் ஆகணும். அந்த மாடு வந்து நீங்கள் தீவனம் நிறையா கொடுத்தா அது வந்து சோர்ந்த மாதிரியே தான் இருக்கும். அந்த சோர்ந்ததை வந்து குறைக்கணும். அதுக்காக தான் வந்து நீங்கள் தீவனம் கம்மியாக கொடுத்தோம் அப்படின்னா வந்து அதனுடைய இது சுறுசுறுப்பு தன்மைகள்லாம் கரெக்டாக இருக்கும். அது போதும் அந்த அளவு 21 நாளைக்கு. அதே மாதிரி வந்து பசுந்தீவனம் ஒரு வேளை கொடுங்க. அதே மாதிரி என்ன செய்றீங்கன்னா இந்த பயிர் வகைகளை சேர்ந்த பயத்தம்பயிர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செடி ரொம்ப முத்தின கோ 4 கோ 5 இருந்தாலும் சரி, ரொம்ப முத்தின ஒரு 2 மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தீவனங்களை வந்து நீங்கள் கொடுக்க வேணாம். பசுந்தீவனத்தை வந்து கொடுக்க வேணாம் அந்த மாடுங்களை 21 நாளைக்கு மட்டும். அதுக்கு பிறகு கொடுக்கலாம். அதுக்குள்ளே கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து உள்ளே போயிட்டு நம்ம இந்த மாட்டுக்கு கொஞ்சம் செரிமானம் கொடுக்கறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனால வந்து அதை கொஞ்சம் தவிர்த்துங்க. மீதி அந்த 21 நாளுக்கு பிறகு 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த குச்சி தீவனத்தினுடைய அளவை வந்து அதிகரித்து நீங்கள் அதை வந்து பாலை வந்து எவ்வளோ பால் கறக்குது அப்படிங்கிறத நீங்கள் சரி பண்ணி பாலினுடைய அளவை வந்து அதிகரிச்சிங்க. ஓகேவா? அதில் வந்து நான் இப்போ தீவன முறைகளை வந்து சொன்னீங்கல்ல, நம்ம தீவன முறைகள் வந்து நான் போட்டிருக்கேன், நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். 10 லிட்டரு மாடு, 15 லிட்டரு, 20 லிட்டரு கறக்கிற மாட்டுக்கான வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். நம்ம வீடியோ லிங்க் அதில் இருக்குது, சரிங்களா? எல்லோரும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த தீவன முறையில் எந்த பிரச்சனையுமே வராது. இதில் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த 21 நாள் பிறகு சேர்த்துக்குங்க, அதுக்குள்ளே சேர்க்க வேணாம். புதுசாக மாடு வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு முறையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு முறையை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த 21 நாளுக்கு பிறகு நீங்கள் அந்த மாட்டுக்கு தேவையான தீவனத்தை நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம். அடுத்து.